கோவை சினேகராம் பல்நோக்கு மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற மருத்துவ கல்வி கருத்தரங்கம் பல்வேறு துறை மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு. கோவை செல்வபுரம், தொண்டாமுத்தூர், பூலுவபட்டி உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் சினேகராம் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மருத்துவ விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக மருத்துவ கல்வி கருத்தரங்கம் எனும் விழிப்புணர்வு நிகழ்வு செல்வபுரம் வில்வம் அரங்கில் நடைபெற்றது. சினேகராம் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இதில் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் தீபா விஸ்வநாதன் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். புதிய ஆண்டை வரவேற்கும் விதமாகவும் நோயற்ற வாழ்வை மகிழ்ச்சியாக பொதுமக்கள் வாழ்வதற்கும் கடைபிடிக்க வழிமுறைகள் குறித்து விழிப்புணர்வை வழங்கும் விதமாக நடைபெற்ற இந்நிகழ்வில் பல்வேறு துறை சார்ந்த முன்னணி மருத்துவ நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் கொலஸ்ட்ராலும் மாரடைப்பும் மஞ்சள் காமாலை, ஆரம்பகால புற்றுநோய், பச்சிளம் குழந்தைகளின் நவீன கால தடுப்பூசிகள், குழந்தையின்மை, மகளிர் நலன் நோய் தொடர்பான ஆலோசனைகள், 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வரும் தலை சுற்றல், அஜீரணம், வயிற்று வலி, மனநல பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான நோய்கள், அது தொடர்பான சிகிச்சை முறைகள், நோய்கள் வராமல் முன்கூட்டியே தடுக்கும் முறைகள் குறித்து சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் பேசினர். ஒரே மேடையில் அனைத்து சிகிச்சை தொடர்பான மருத்துவ நிபுணர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சி பொதுமக்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு புதிய அனுபவமாக இருந்ததாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மருத்துவ நிபுணர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
நான் டாக்டர் எஸ் ராஜா, இரைப்பை கல்லீரல் மற்றும் குடல் மருத்துவ நிபுணர், கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து வருகிறேன். தற்பொழுது சினேகராம் ஹாஸ்பிட்டல் நடத்தும் இந்த மூன்றாவது கண்டினியூஸ் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராமில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது இந்த ஏரியாவில் இருக்கிற ஜனங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வையும் ஒரு புத்துணர்ச்சியும் நம்மளுடைய மருத்துவ அறிவை பற்றிய விழிப்புணர்வையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லா ஹாஸ்பிட்டலும் வருஷத்துக்கு ஒரு டைம் நடத்தினா நல்லாயிருக்கும்.
பொதுவாக இந்த
மக்கள் ஆனால் நல்லா சாப்பிட்றாங்க. இதை பற்றி நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் கடை வந்திருக்கு. நீங்கள் கோயம்புத்தூரில் எந்த வேலை செய்யலைனாலும் ஒரு ஹோட்டல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பொழைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு தான் ஃபுட்டு இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு தரமான ஃபுட்டாக இருக்கா, தரமான எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்களா, தரமான கெமிக்கல்ஸ் இல்லாத ஃபுட்டு கொடுக்குறாங்களாங்கிறது தெரியல. பட் ஆனால் ஜனங்க வந்து இதை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு வேணும். என்ன தான் சாப்பிட்டாலும் காலையில் எழுந்திரிச்சு டெய்லி ஒரு உடற்பயிற்சி, சத்தான காய்கறிகள், பழ வகைகள், ரெட் மீட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெட் மீட், மட்டன் அந்த மாதிரி ஐட்டத்தை எப்போயாவது சாப்பிட்டுக்கலாம், not regular. Daily walking போய் நம்ம உடல் எடையை பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸுங்கிறத ஒரு 20லேருந்து 25க்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இது கொஞ்சம் நல்லா உடற்பயிற்சி கொடுக்கும். தேவையில்லாத நம்ம டாக்டர் செலவையும் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
எல்லா நிபுணத்துவம் பெற்ற டாக்டர்ஸ் இருக்கும்போது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்?
ஆமாம், அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா மருத்துவர்களும் பொதுமக்களும் அவங்களுடைய சந்தேகத்தை கேட்குறது எங்கேயுமே நமக்கு கஷ்டம். நீங்கள் இப்போ எங்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசுவேன், அவங்களுக்கு சம்மந்தம் பண்ணி எல்லா டாக்டரும் ஒரு இடத்துல இருக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வசதி வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணது எல்லா ஹாஸ்பிட்டலும் பண்ணுறது நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது வந்து நம்ம வெறும் டாக்டரு பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் இல்லாத ஒரு மக்கள் விழிப்புணர்வு, ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்டது, ஒரு ஜனங்களுக்கு ஒரு நம்ம என்ன இன்றைக்கி புதுசாக கற்றுக்கிட்டோம், இன்றைக்கி ஒரு 2 வார்த்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளும் கொஞ்சம் டெய்லி வாக்கிங் போவோம், நம்மளும் கொஞ்சம் நல்லா சத்துணவு சாப்பிடுவோம், இந்த மஞ்சக்காமாலை ஊசிக்கலாம், மஞ்சக்காமாலை வியாதிக்கெல்லாம் தடுப்பூசி இருக்குது, அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வரும். நம்ம வேறு டிவியே பார்த்துட்டு எல்லாத்தையும் இருந்துட்டு நம்ம சீரியலு நாடகத்தையும் சினிமாவையும் பார்த்துட்டு இருக்கிறது போல இந்த மாதிரி ப்ரோக்ராம் எப்பயாவது ஒரு டைம், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம அட்டன் பண்ணோம்னா நம்மளுடைய மருத்துவ விழிப்புணர்வு இன்க்ரீஸ் ஆகும்.
Thank you sir. Thank you sir.
Doctor Vishnupriya, senior medical officer, Sneharam ஹாஸ்பிட்டலோடது. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கண்டினியூயிங் மெடிக்கல் எஜுகேஷனுங்கிற சிஎம்இயை வந்து தேர்ட் டைமாக ஸ்னேகராம் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் நிறைய ஸ்பெஷல் டாக்டர்ஸ் கூப்பிட்ருக்கோம். Almost like 12 or 13 special doctors. எல்லாருமே மக்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் தமிழ்லையே அவங்களோட கான்வர்சேஷன்ஸை வந்து பில்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, பேஷண்ட்டுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக. இங்கே வந்திருக்கிறது வெறும் டாக்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க. டாக்டர்ஸோட சேர்த்து காமன் பீப்புளையும் நாங்கள் நல்லா நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா எதுக்காக நம்ம இந்த அவேர்னஸ் கொடுக்குறோம், யாருக்காக கொடுக்குறோங்கிறது ஒரு பெரிய திங். அவங்களுக்கு புரியிற லாங்குவேஜ்லேயும் நாங்கள் நிறையா சொல்லியிருக்கோம். ஸோ ஆப்வியஸ்லி இது வந்து one of the biggest opportunity. எல்லா மக்களும் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும், நிறையா கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கசிதா பர்வீன், மகப்பேறு மருத்துவர், ஸ்னேகராம் ஹாஸ்பிட்டல், செல்வபுரம். இன்று ஸ்னேகராம் மருத்துவமனையில் மூன்றாவது சிஎம்இ, அதாவது கண்டினியூஸ் மெடிக்கல் எஜுகேஷன் என்ற ஒரு கான்ஃபரன்ஸ் விழா நடைபெறுகிறது. பொதுவாக டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் என்றால் டாக்டர் மட்டும் பங்கேற்பார்கள். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம் என்றால், டாக்டர்ஸ், மருத்துவ அனைவரும் பங்கேற்கலாம். பங்கேற்க அவர்களுக்குள்ள சந்தேகம் ஆலோசிக்கலாம். இதில் என்ன சிறப்பு என்றால், இதில் வெறும் மெடிக்கல் ஆஃபீஸர் மட்டும் இல்லாமல் துறை சார்ந்த ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் மக்கள் விழிப்புணர்வுக்காக அவர்கள் துறையில் சேர்ந்த சிறப்பொழிவு ஆற்றுகிறார்கள். எந்தெந்த துறையில் வருகிற மனநிலை துறை, மகப்பேறு துறை, இருதய ஸ்பெஷலிஸ்ட், குடல் சம்மந்தப்பட்ட டாக்டர்கள், யூரின் கிட்னி சம்மந்தப்பட்ட டாக்டர்கள், நரம்பு சம்மந்த என அனைவரும் வந்து அவங்களுக்கான அவேர்னஸை மக்களுக்காக தெரிவிக்கிறார்கள்.
பேசலாம். உங்க பேர் சொல்லிட்டு.
ஓகே, என்னோட பேர் மகேந்திரனுங்க. செல்வபுரத்தில் என்எஸ்கே ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். இங்கே மூணாவது எஜுகேஷனல், அதாவது மெடிக்கல் எஜுகேஷனலை பற்றியும் அதை பற்றின விழிப்புணர்வு பற்றி ஒரு கூட்டம் நடத்தினாங்க. சினேகராம் மருத்துவமனை சார்பாக டாக்டர் விஸ்வநாதன் நடத்தினார். அதில் வந்து கலந்துக்கிட்டப்போ ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் ஒருத்தர் பேசினார். அதுக்கப்புறம் ஒரு சைக்காலஜி டாக்டரு, அப்புறம் ஒரு கேஸ்ட்ராலஜி டாக்டர்ஸ், இன்னும் 2-3 பேரெல்லாம் பேசிட்டு பண்ணின பல விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி விழிப்புணர்வாக ஒரு மருத்துவத்தை அணுகணும், அதை போய் பார்த்துக்கிறதுனால என்னென்ன பிரயோஜனம், ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம், தற்காத்துக்கிறது எப்படி, நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி வச்சுக்கணுங்கிறத பற்றி நிறைய விழிப்புணர்வு கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து எந்தெந்த தேவைகளை எப்படி எப்படி வேக்சின்ஸ் எது எது வந்திருக்கு, இன்றைக்கி அப்டேட்ஸாக என்னென்ன இருக்குது, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிற முறை எல்லாத்தையுமே ஒவ்வொரு டாக்டர்ஸும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் எங்களுக்கு சொல்லப்பட்டது. அது மூலிமா எங்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு எஜுகேஷனல் கிடைச்சதும் இல்லாமல் ஈஸியாக ஒவ்வொரு டாக்டரையும் நம்ம அணுகிறதுக்கு உண்டான ஒரு வழிவகை செஞ்சதுக்காக நம்ம டாக்டர் விஸ்வநாதன் சாருக்கு நாங்கள் எங்கள் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். Happy new year.
பகுதியில் வந்து நீ முடிஞ்சதை கொடு, I will give you the best treatment சொல்லி எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல மருத்துவத்தை கொடுக்க ஆரம்பித்தவர் வந்து டாக்டர் விஸ்வநாதன், டாக்டர் விஸ்வநாதன். இது என்ன?
அவ்வளோ அழகாக போயிட்டு இருக்க தண்ணியை நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்ம கொலஸ்ட்ரால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம், நம்ம சர்க்கரை எப்படி தண்ணியை எச்சு தண்ணி மாதிரி மாற்றிடுவோம். அழகாக ஸ்லட்ஜெல்லாம் படிஞ்சு வாரம் ஒருக்கா யாராவது வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும். ஸோ ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது இப்படி போகிற ரத்த குழாயை எந்த உறுப்புக்கு போகிற ரத்த குழாயை அடைச்சாலும் அது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வரதான் போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், மூளைக்கு.
செயல்படுறோம், என்ன மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம், இதெல்லாம் தான் நம்ம மென்டல் ஹெல்த் அல்லது மனநலம் அப்படின்னு பொதுவாக சொல்கிறோம். அப்போ ஹெல்த்தியான ஒரு மைண்டோட பிரச்சனைகளை பாசிட்டிவாக நேர்மறையாக அதை எதிர்கொண்டு அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட குடும்பத்தினருக்கும் சமூகத்திற்கும் பயன்படுகிற முறையில் செயல்படுறோம் இல்லையா, அதுதான் ஒரு ஆரோக்கியமான மனசோட அறிகுறின்னு சொல்கிறோம்.
கொழுப்பு கல்லீரல் தேவைக்கு அதிகமான கொழுப்பு சேர்வது, அப்புறம் சேர்வதை தான் கல்லீரல் கொழுப்பு என்கிறோம். பயிற்சி இல்லாத வாழ்க்கை, அதிக சர்க்கரை கலந்த உணவுகள், அதிக எண்ணெய், ஃபாஸ்ட் ஃபுட், தொடர்ச்சியாக மது அருந்துதல், உடல். நெக்ஸ்ட். ஸோ கல்லீரல் கொழுப்பு வகைகள் இரண்டு வகைகள் மெயினாக alcoholic fatty liver, non alcoholic fatty liver. Alcoholic fatty liver என்பது மெயினாக
வந்து யோசிக்கிற விஷயம் ஏன் அப்படின்னா, இது வந்து அவங்களோட சொந்த குழந்தைய முடிவு பண்ற ஒரு விஷயம். அதனால வந்து டோனர் ஸ்பெர்ம் வாங்குறது வந்து நம்ம ஊர்ல இன்னும் வந்து ஸோ அதால வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்களுக்கு முற்றிலும் ஃபுல் பரிசோதனை பண்ணணும். ஹார்மோன் டெஸ்ட் பண்ணிட்டு, இந்த விரைப்பை ஸ்கேன் எல்லாம் பண்ணிட்டு, அதுல இருந்து ஊசி முறைவா எடுத்துட்டு அதுக்கு
எந்த டெஸ்ட் கொண்டும் எந்த பிரெயின் இன்வெஸ்டிகேஷன் கொண்டும் அதோட ஆரோக்கியத்தை அளக்க புரியுது. அடுத்து நம்ம
போலீஸ்காரங்கிட்ட பற்றி போயிட்டா என்ன கிரிமினல் இது அது இது அதை பற்றி பேசுவாங்க. எங்க அந்த நாலேஜ் கிடைக்கும். நம்மளை ஒழுங்குபடுத்துறதுக்கு, நம்மளை அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்கு அது எல்லா ஊரில் இங்கே வெயிட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் ஹைட் வெயிட்லேருந்து பார்த்து அப்போ மீட் பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆகிடும். அதனால் நீங்கள் இங்கேயே இருந்து அவங்க.
நாள் படையில அவங்க புரிஞ்சுக்கிட்டு வரவங்க இருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்ன மாதிரி அது அன்எக்ஸ்பிளைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு காலகட்டம் மட்டும்தான்.